ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஹெல்த்தியான கேரளா ஸ்டைல் Paruppu Payasam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பு பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம அரை கப்பு பாசிப்பருப்பை எடுத்து முதல்ல வந்து குக்கரை காய வச்சு அப்புறம் நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம இதை குக்கர்லேயே நம்ம இப்போ நல்லா பாசிப்பருப்பை நல்லா கொஞ்சம் ரொம்ப டார்க் ப்ரௌனாக வராமல் மீடியம் ஹீட்டில் வச்சு லைட்டாக நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். நல்லா வறுபட்டோடனே அப்புறம் தண்ணியில் நல்லா மூணு தண்ணியில் நல்லா பாசி பருப்பை கழுவிட்டு அதுக்கப்புறம் மூணு விசில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து எடுத்துகிட்டு பா பாசி பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நல்லா மூணு தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கருக்கு மாற்றி வேக விட்டுட்டு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அரை கப் வந்து ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வேக வச்சுட்டு பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி வந்து குயிக்காக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நைலான் ஜவ்வரிசின்னா கொஞ்சம் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சா சீக்கிரம் வெந்துடும். இது வந்து உடனே குயிக்காக வெந்துடும் இந்த ஜவ்வரிசி. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி இந்த ஜவ்வரிசியை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து வேக வச்சுட்டு பார்க்கலாம். எப்போவுமே எந்த இனிப்பு செஞ்சாலும் வந்து ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிட்டா தான் அந்த இனிப்பு தூக்கலாக எடுத்து கொடுக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு வந்து சேர்த்து ஜவ்வரிசியோடு சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இது கூடயே வந்து நம்ம அச்சி வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து சுத்தமான அச்சி வெல்லம் தான். இதில் கல் இது எதுவுமே இல்லை, மண்ணெல்லாம் இல்லை. அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் கல் மண் இருந்தால் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிரும். கரைஞ்ச பிந்தி நான் காட்டுறேன். கரைஞ்ச பிந்தி நம்ம பார்க்கலாம்.
ஜவ்வரிசி நல்லா வெந்த பிந்தி தான் அச்சி வெல்லத்தை நம்ம சேர்க்கணும். அப்போ தான் ஜவ்வரிசி நல்லா வேகும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கிற பாசி பருப்பை வந்து நல்லா மசிச்சு விடணும். கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு அப்புறமும் நல்லா மசிச்சு அது நல்லா, ஏன்னா முழுசு முழுசாக கிடக்கக்கூடாது. கிடந்தனா வந்து பாயாசத்தில் வாயில் வந்து தட்டுப்படும்.
இப்போ இந்த ஜவ்வரிசியும் அச்சி வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துட்டு ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பாசி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாசி பருப்பை இதோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டியாகும். பாருங்கள், பாசி பருப்பை இதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்க்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வர்ற இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து எப்போவுமே ஏலக்காவை வந்து லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருப்பேன். அந்த ஏலக்காய் பவுடரை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா நாலு முழு ஏலக்காவை வந்து தட்டி போட்டுக்கோங்க.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கப் தேங்காய் பால் கெட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதோட இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அதில் ஒரு தவா வச்சு தவா வந்து காஞ்ச உடனே அதில் வந்து தேவையான அளவு நெய், கொஞ்சம் நெய் விட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் தேங்காய் பல் அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கணும். அதை வந்து ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகுற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது வந்து கேரளா ஸ்டைல் பாயாசம். அதில் வந்து தேங்காய் அப்படி வதக்கி நல்லா கட் பண்ணி போடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக பொன்னிறமாக மாறி வரும். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டிங்கன்னா இது இந்த பாயாசத்தோட சவைச்சி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சம் நட்ஸு, அதாவது கிஸ்மிஸ் பழமும் அப்புறமும் வந்து முந்திரி முந்திரி பருப்பும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா இந்த நெய்யிலே நல்லா வதங்கணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த கிஸ்மிஸ் பழம் வந்து நல்லா பலூன் மாதிரி ஊதி வரணும். இந்த ஊதி வருது பார்த்தீங்களா? இந்த தேங்காயும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். முந்திரி பருப்பு எல்லாம் கலர் மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாயசத்தோட எடுத்து போட்ட இது போட வேண்டிதான், ஆட் பண்ண வேண்டிதான். இந்த ஸ்டேஜ் இதில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ முந்திரி பருப்பு, தேங்காய், கிஸ்மிஸ் பழம் எல்லாமே வந்து நெய்யில் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ அந்த எடுத்து வச்சுருக்கிற பாயாசத்தோட வந்து ஆட் பண்ணிட வேண்டிதான். சேர்த்தனா சுவையான கேரளா ஸ்டைல் Paruppu Payasam டேஸ்டியாக தயாராகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சுவையான Paruppu Payasam ரெடி. இப்போ சுவையான ஹெல்த்தியான டேஸ்டியான கேரளா ஸ்டைல் Paruppu Payasam டேஸ்டியாக தயாராகிட்டு நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.